அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. அன்னம் பரபிரம்ம சுரூபமான சோற்றை கடவுளின் வடிவமாக போற்றுவர். சாம வேதத்திலே அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அமுது படைக்கும் அந்த ஆண்டவனுக்கே அமுது படைக்கும் விழாதான் அன்னாபிஷேகம். கோடிலிங்க தரிசன புண்ணிய பலன் தரும் ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் வருகின்ற வெள்ளிக்கிழமையன்று நவம்பர் 15ஆம் தேதி அனைத்து சிவாலயங்களிலும் நடைபெற உள்ளது. பெளர்ணமி திதியானது நவம்பர் 15ஆம் தேதி அதிகாலை 3:53 மணிக்கு ஆரம்பித்து நவம்பர் 16ஆம் தேதி அதிகாலை 3:42 மணிக்கு முடிவடைகிறது. அதனால் ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது. மற்ற எந்த விஷயங்களையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐப்பசி பெளர்ணமி அன்று மட்டுமே அன்னாபிஷேகம் ஏன் செய்யப்படுகிறது? அன்னத்தின் சிறப்பு என்ன? ஐப்பசி பெளர்ணமி அன்னாபிஷேக தரிசனம் பார்த்தால் என்ன பலன்கள் கிடைக்கும்? இந்த அபிஷேகத்திற்கு நாம் என்ன காணிக்கை தரலாம் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐப்பசி மாத பெளர்ணமி நாளில் முதலில் 5 வகை பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பின்னர் நன்கு வடித்து ஆற வைத்த அன்னத்தை கொண்டு தேவையானால் சற்று நீர் கலந்து அன்னாபிஷேகம் செய்யப்படும். சமீப காலமாக அன்னாபிஷேகத்தின் போது அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறி கனி வகைகளையும் கொண்டு அலங்காரம் செய்வது வழக்கமாயிருக்கிறது. சிவலிங்க திருமேனியின் மேலிருந்து அன்னத்தை வைத்து கொண்டே வருவார்கள். சிவலிங்கத்தை 3 பகுதிகளாக பிரிக்கிறார்கள். கீழ்ப்பகுதி பிரம்மபாகம், நடுப்பகுதி விஷ்ணுபாகம், இதுவே ஆவுடை மேற்பகுதி பானம். சிவபாகம் அன்னாபிஷேகம் சிவலிங்க திருமேனியின் எல்லா பாகங்களுக்குமாக முழுமையாக செய்யப்படும். இந்த அபிஷேகம் மட்டும்தான் 2 நாழிகை நேரம், அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அப்படியே வைக்கப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் யஜூர் வேத பாராயணமும் ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்களின் பாராயணமும் நடைபெறும்.
நாழிகை நேரம் முடிந்தவுடன் அன்னத்தை அகற்றி விடுவார்கள். பின்னர் மீதமிருக்கும் 5 வகை பொருட்கள் கொண்ட அபிஷேகம் நடைபெறும். லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னம் மிகவும் கதிர்வீச்சுடன் இருக்கும். எனவே அதனை எவரும் உண்ணாமல் அப்படியே எடுத்துச் சென்று கோவில் குளத்திலோ இல்லை ஆற்றிலோ கொண்டு கரைப்பார்கள். நீர் வாழ் உயிரினங்களுக்கு உணவு. நமது இந்து மதம் எப்போதும் மனிதனை மட்டுமே முன்னிறுத்தி எதையும் இறைவனிடம் வேண்டுவதில்லை. எல்லா உயிரினங்களும் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால்தான் மனிதனுக்கு தேவையான உணவு தடையின்றி கிடைக்கும் என்பதை இயற்கையின் சமன்பாட்டு விதியை நன்கு அறிந்திருந்தனர் நம் முன்னோர்கள். அதனால்தான் அன்னாபிஷேக பிரசாதம் நீரில் வாழும் புழு பூச்சிகள், மீன்கள், மற்ற நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமும் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கம் கொண்டு நீரில் கரைக்கப்படுகிறது. மெல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும் பிரம்மபாகத்தில் சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கு அளிக்கப்படுகிறது. ஏனெனில் அவற்றை தாங்க சிறு உயிர்களால் முடியாது என்ற ஜீவ காருண்யமே காரணம். பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படும் அன்னத்தில் சில கோயில்களில் தயிர் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தை உண்டால் நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். சிவபெருமானுக்கு நடைபெறும் அன்னாபிஷேகத்திற்கு நம்மால் முடிந்த அரிசி, காய்கறிகள் வாங்கி கொடுக்கலாம். நாம் வழங்கும் அரிசியானது சாதமாகி சிவஸ்வரூபனுக்கு உடையாகி அலங்கரிக்கப்பட்டு அந்த அன்னத்தை கொண்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக உணவாக வழங்கப்படுவது நமக்கு மிகுந்த புண்ணியத்தை தரவல்லது. அவ்வாறு செய்பவர்களின் ஏழேழு தலைமுறையும் பசியின்றி வாழலாம். ஏழை மக்களுக்கு அன்றைய தினம் அன்னதானம் செய்யலாம். அன்னாபிஷேகத்திற்கு ஒரு கைப்பிடி அரிசியேனும் வழங்கி நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்னாபிஷேக தரிசனம் செய்வதால் கிடைக்கும் பலன்கள். அன்னாபிஷேகத்தில் சேர்க்கப்படும் ஒவ்வொரு அரிசியும் ஒரு லிங்கமாக கருதப்படுவதால் அன்னாபிஷேக தரிசனம் செய்வது என்பது கோடி லிங்கங்களை தரிசனம் செய்த புண்ணிய பலனை தரும். பஞ்சபூதங்களை தரிசித்த புண்ணியமும் கிடைக்கும். அன்னம் பிரஜாபிஸ் சாட்சாத் அன்னம் விஷ்ணு சிவ. அன்னமே பிரதட்சயமான பிரம்மஸ்வரூபம், விஷ்ணு சுரூபம், சிவஸ்வரூபம். அதனால் மூன்று தெய்வங்களையும் தரிசித்த அற்புதமான பலன்களும் நமக்கு கிடைக்கும். ஐப்பசி பௌர்ணமியில் நடக்கும் மகா அன்னாபிஷேக நாளன்று நம்மால் முடிந்த அரிசியை, அதாவது அன்னாபிஷேகத்திற்கு ஒரு கைப்பிடி அரிசியேனும் வழங்கி தரிசனம் செய்து அளவற்ற புண்ணியத்தை அனைவரும் பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.